பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே மகா கணபதே. வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணோ ஜெய ஜெய சுப்பிரமணியோ சித்தவேசா சிவ சிதம்பரோ நம சிவாம்பிகே ஜெகதம்பிகே. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஸ்ரீ பெரியநாயகம்பிகா பீட நிலையே ஜெகதம்பிகே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஜானகி ஜீவன ஸ்மரணோ ஜெய ஜெய் ராம ராம. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீ சச்சிதானந்தர் சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி கி ஜெய். சிவதேவதரட்டவோ சர்வகல்யாணமோர்த்திவா பரசுகமலகஸ்தவோ மோதிரம் மோதயேன அருணகுஜம மாலா ஜாலலம்போதரத்தவ மம கிருதைவாசமோ ஸ்ரீ கணேசம் நமாமி. பகலதவல வர்ணவோ பூர்வலக்ஷ்மீ பிரசன்னவோ மத கஜமுக முக்கியமோ சஞ்சல கருணயுக்தமோ அபய வரத கஸ்தமோ வாசுகி யஜ்ஞசூத்திரமோ மம கிருதை வாசமோ ஸ்ரீ கணேசம் நமாமி. அங்கங்கரே குலகபோஷணமாக்கியஹந்தே ரிக்ராங்கணேச மகிழா பரணந்தமாலோ அங்கே கிருதாதி பபோதி தபாங்கலீனா மாமங்கல்ய தாஸ்து ஓமகாராம ராமாயே ரமரோ ரஜனாவதேகே சரஞ்சீவ சரஞ்சீவ சகே பவ சகே பவாः ஆகமாத்தந்து தேவானாம் கமனாத்தந்து ராட்சனா குருகண்டாரநந்திர தேவதா பிராணலாஞ்சனா குரு பிரம்மா குருவிஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விசதே பவரோகிணாம் நிதகே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. சத்குரு சரணாரவிந்தாभ्यां நமः. ஓம் கணானாம் த்வா கணபதிம் கவாமகே கவிம் கவீனாமுபஷ்டமஷ்டமம் ஜேஷ்டராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்வரஹார ஸ்ரண்ணன் நோதரஸ்ரீ ததாதனோ.
பேரன்பு சார்ந்த பக்த வையன்பர்களே, ஆன்மீக பொதுமக்களே, நமக்கு வேண்டிய வரங்களை வேண்டியவாறே தந்தர்கள் எல்லாம் வல்ல உமையொரு பாகனின் தனிப்பெரும் கருணையினாலே நமது புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா நல்லூர் கிராமத்தில் நல்லூர் சேர்வார் பங்காளிகளால் எழுந்து அருள் புரியும் ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் ஸ்ரீ பூர்ண புஷ்கலா சமேத ஹரிகரபுத்திர தர்மசாஸ்தா ஸ்ரீ பட்டவன் சுவாமிக்கு பத்தாம் ஆண்டு சம்பஸ்திராபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வருஷாபிஷேக பெருசாந்தி பெருவிழாவானது தற்பொழுது இன்னும் சில மணித்துளிகளில் மகா கணபதி பூஜை வழிபாட்டுடன் வேதிகார்ச்சனை என்று சொல்லக்கூடிய சுவாமியின் தத்துவ அர்ச்சனைகளாய் அர்ச்சனைகள் சேவிக்கப்பட்டு சுவாமிக்கு சண்டபதி என்று சொல்லக்கூடிய நூத்தி எட்டு மூலிகை பொருள் மூலிகை பொருட்களை கொண்டு சுவாமியின் மூல மந்திரத்தினாலே ரகசிய மந்திரத்தினாலேயோ சுவாமிக்கு ஹோமங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு நிறைவு ஆகுதி என்று சொல்லக்கூடிய பூர்ணாகுதி வைபவமானது சேவிக்கப்பட்டு சதுர் வேதங்கள் பாராயணம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை சேவிக்கப்பட்டு கடம் புறப்பாடு செய்யப்பட்டு ஆலய வலம் வந்து சுவாமிக்கு சம்பஸ்திராபிஷேக பெருசாந்தி விழாவானது நடைபெறும் என்பதை ஊரார் சார்பில் தெரிவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து கிராமவாசிகள் பக்த மையன்பர்கள் அனைவரும் ஆலய நோக்கி வந்திருந்து பூர்ண புஷ்கலாசமேத ஹரிஹரபுத்திர தர்மசாஸ்தாவின் பெரியநாயகி அம்மன் பட்டவன் சுவாமி பரிபூர்ண அருளாசி கண்டிமாறு தங்களை அன்போடு அழைக்கின்றோம். பிரபதபதகே நமஸ்தே திரம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவததாய ஸ்ரீ வரதமூர்த்தகே நமோ நமः. ஓம் கணானாம் துவா கணபதிம் கவாமகே கவிம் கவீனாம் உபஸ்தவட்டமம். வாங்க விளக்கேத்துங்க. ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்ய ஆஹார சன்னோதரசே ததாதனோ. விளக்கேத்த சொல்லுங்க. அநேகதந்த பக்தானாம் ஏகதந்தமுபாத்மகே ஆதிமூர்த்தியாய தேவாய தந்தமோகதாரணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சனா யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா மயோः சம்ஹரணானந்தாம் சர்வதோ ஜெயமங்கலம். ஜெயந்தி மங்களாதாரி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவாராத்ரி ஸ்வாஹா காலாயே நமோஸ்துதே. நமோ தேவ்யே மகாதேவ்யே சிவாயே சர்வநமः. நம பிரகிருதே பத்ராயே நிமதாம் பிரணதாம் பூதநாத சிதானந்தா சர்வபூததயாவர ரக்ஷ ரக்ஷ மகாபாபோ சாஸ்திரே ரக்ஷம் நமோ நமः.
ஹரிஹரபுத்ராய புத்திரலாபாய சத்ருவிநாசனாய அலகஜ வாகனாய மகாசாஸ்திரே நமः. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். வக்ரதுண்ட மகாகாய சூர்யகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா.
ரெண்டா எல்லாம் ஏற்றணுமா?
ரெண்டு ரெண்டு ஏத்துங்க.
இந்தா கற்பூரத்தை இதில் வச்சுட்டு பற்ற வச்சு.
சொல்லிட்டு தான் வந்தேன்.
இந்தா கற்பூரத்தை வச்சு.
ஏய், முன்னாடி தள்ளி வாங்க, உங்களுக்கு இடம் இல்லை பாருங்க, முன்னாடி தள்ளி வாங்க, முன்னாடி வாங்க.
உங்க இஷ்ட தெய்வம், குலதெய்வம், கிராம தெய்வம், நம்ம சாமிகள் எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணி அதுக்கு முன்னாடி விநாயகர் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய நம. சொல்லுங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. செந்தனை கந்தனை செங்கோட்டு நிற்பனை மாயோ மருகனை பழனியாண்டவனை போற்றி பாதம் பருகின்றோம். சிவசிவாய ஆதிசிவாய மகாசிவாய நமோ நமஹ. கணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலா அபிராமி கடைக்கண்களே வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சகல காரியேஷு சர்வதா ஆதிபூஜாய தேவாய
கந்தமோதக தாரணி வல்லப பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய
மங்களம் மங்களம் லோகநாதாய மங்களம் கார்த்திகேயாய மங்களம் மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதாதேவி மங்களம் மீனலோச்சனா சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகியதே சர்வவிக்ன உபசாந்தகே நம சிவாப்யாம் சிவாய நமः. சங்கீதயா பிராணானாம்யா அமிர்தம் பிரம்மா போர்பவஸ்வரோ பவ.
இப்படி இடது கை கீழே, அப்படி வலது கை மேலே அந்த வலது தொடையில வச்சுக்கோங்க.
சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரசாத பல சித்தியர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீ பதேது வாணி பதேது கௌரி பதே ச அங்கரிவம் ஸ்மராமி. அத்ய கரிஷ்யமானஸ்ய கர்மணாः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதோ மங்கள மகாகணபதி விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே.
கீழே போட்டுருந்தோம்.
ஓம் கணானாம் த்வா கணபதிம் நமாமே கவிம் கவீனாமுபஷ்டவஷ்டமோ ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்வதஹான ஸ்ருண்ணன்னோ
ததாதனம் அஸ்மின் பிம்பே பிரதிமாயாம் ஹரித்ராபிம்பே சுமஹம் மகாகணபதி பிம்பம்
ध्यायामि. எல்லாரும் அப்படியே போட்டுங்க. மகாகணபதயே நமः.
எல்லாத்தையும் போட்டுருங்க.
ஆவாகயாமி. மகாகணபதயே நமः.
இதம் ஆசனம் சமர்ப்பயாமி. ரெண்டு பிள்ளையார் மேல மூணு பேர் சேர்ந்தாப்புல அஞ்சு ரூபா தண்ணி தெளிங்க.
பாதயோः மகாகணபதி பிம்பம் பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. சுத்தயோः ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தர ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. வஸ்திரே மதுவர்க்கம் சமர்ப்பயாமி.
வஸ்திர ஆபரண உபவீத கந்த புஷ்ப அக்ஷதான சமர்ப்பயாமி. புஷ்பைஹ பூஜயாமி.
வீட்டில் இருக்கா?
பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் வைங்க. மோதிரம் போட்டுக்க, பவித்திரம் போட்டுக்க பரவாயில்ல.
அது.
திவ்ய பரிமள கந்தாந்தாரயாமி. கந்தசோபரே ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி.
புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. புஷ்பைः பூஜயாமி. லாம் கம் கணபதே சுமுகாய நமः. ஒரு ஒரு அறமுள்ள போட்டு.
ஓம் ஏகதந்தாய நமः.
ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணகாய நமः.
லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் தூமகேதவே நமः. ஓம் கணாதக்ஷாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஓம் பாலகணபதயே நமः. ஓம் தருணகணபதயே நமः. ஓம் உச்சிஷ்ட கணபதயே நமः. ஓம் ரணமாட்சர கணபதயே நமः. ஓம் வல்லப கணபதயே நமः. ஓம் ஏரம்ப கணபதயே நமः. ஓம் சங்கடகர சித்தி ஹரித்ராபிம்பே கிளாம் கம் மகாகணபதயே நமோ நமः. நானாவித பரிமள பத்ர புஷ்பார்ச்சனம் தூர்வார்ச்சனம் சமர்ப்பயாமி. அப்படி எல்லாத்தையும் கொண்டு கிருத்வா தசாங்கம் க்ளோதோபம் சுகந்தந்த மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதியங்கதாம் தூபமாக்ராபயாமி. தூபானந்தர ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
மூணு பேர் சேர்ந்து அப்புறம் காட்டுங்க. தசாங்கம் முக்லோதூபம் சுகந்தந்த மனோகரம்
ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதியங்கதாம் தூபமாக்ராபயாமி. தூபானந்தர
ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. மூணு தடவை நீர் விழாங்க. பூர்பவசுவாஹ
தக்ஷவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி धियो जनः பிரச்சோதயாத். பிரத்யஞ்சத்வோ அமிர்தோபசமதி நாளிகேர கண்டத்வயானி கடலீபலானி தாம்பூலானி யதாவாக மகாநைவேத்யம் நிவேதயாமி. நைவேத்யானந்தர ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி.
தீபார்த்தே அக்ஷதான சமர்ப்பயாமி.
ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய ரங்கமோதரதாரணே வல்லப பிராணகாந்தாய ஸ்ரீ கணேஸ்வராய மங்களம். மங்களப்பிரதாயகாய ஹரித்ராவிந்தே சுமுகம் மகாகணபதயே நமः. வேதோக்த மந்திரபுஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே சந்திரமா வா புஷ்போஹ புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதே யைவம் வேத யோ வா மாயதனம் வேத ஆயதனவான் பவதே. மங்களப்பிரதாயகாய மகாகணபதயே நமோ நமः.
சாங்கோபாங்கவேதோத்த மந்திரபுஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. மகாகணபதகே நமः. மகாகணபதிம் பிரார்த்தியா எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க.
வஜ்ரபாணி வந்திதம் சூலபாணி நந்தனம் வஜ்ரபாணி வந்திதம் சூலபாணி நந்தனம் தண்டபாணி பூர்வஜம் தண்டபாணி ஆசிரயே தண்டபாணி பூர்வஜம் தண்டபாணி ஆசிரயே அபாம்பதே வருஷிதம் வாயுபதே வீரிதம் அபாம்பதே வருஷிதம் வாயுபதே வீரிதம் பசுபதி ஆஸ்யகம் கணபதி நாட்யகம் பசுபதி ஆஸ்யகம் கணபதி நாட்யகம் ஆக்குவாகனோ ஆசபூரணோ ஆக்குவாகனோ ஆசபூரணோ விக்னநாயகோ வினா சிந்தயாம்யகோ விக்னநாயகோ வினா சிந்தயாம்யகோ அபம்பதே வருஷிதோ வாயுபதே வீரிதம் அபம்பதே வருஷிதோ வாயுபதே வீரிதம் பசுபதி ஆஸ்யகம் கணபதி நாட்யகம் பசுபதி ஆஸ்யகம் கணபதி நாட்யகம் ஆக்குவாகனோ ஆசபூரணோ ஆக்குவாகனோ ஆசபூரணோ விக்னநாயகோ வினா சிந்தயாம்யகமோ விக்னநாயகோ வினா சிந்தயாம்யகமோ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹரித்ராசம்பே கிளாங்கம் வல்லபாசந்தி மகாகணபதயே நமः. அநேக கோடி பிரார்த்தனை பிரதட்சிண நமஸ்கார புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. சுமுகோத்தேகதந்தஸ்ய கபிலோ கஜகர்ணக லம்போதரஸ்ய
விகடோ விக்னராஜோ விநாயகாः தூமகேதோ கணாதக்ஷோ பாலச்சந்திரோ கஜானனாः வக்ரதுண்ட சுப்பர்ணோ கேரம்ப
ஸ்கந்தபூர்வஜாः கம் கணநாதாய நமः. ஆதிபூஜாய தேவாய தந்தமோதகதாரணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். கஜானனம் போதகணாதிசேவிதம் கவித்தஜம்ப பலசாரவக்தினோ உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலரால் நோக்குண்டா மீன் உடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் யாகீரே சர்வவிக்ன உபசாந்தகே சங்கிலையா பிராணானாம்யா அமிர்த பிரம்மா போத்பவஸ்வரோ பவோ. நம சிவாப்யாம் சிவாய நமः சிவாய நமः சிவாய நமः.
இடது கை கீழே வலது கை.
ஆலயோபார்த்த சமஸ்த துர்லட்சேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரசாதபல சித்தியர்த்தம் சிவ சிவ சம்போஹ ஆக்ஞேயா பிரவர்த்த மானஸ்ய அத்ய பிரம்மணாः द्वितीये परार्धे श्वेत वराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशं सदितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सगाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्ट्याः संवत्सराणां मध्ये इदानीं मङ्गलकर स्वस्ति श्री क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतोः सिंहमासे कृष्णपक्षे वासराः वासरन्तु चतुर्थ्याय उपरि पञ्चम्यां शुभतिथोः रेवती नक्षत्र संयुक्तायां भृगुवासर युक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकर्ण शुभलग्न शुभमुहूर्त इत्यादि एवं गुण सकल विशेषेण वषट्टायाम् अस्यां वर्तमानायाम् अस्यां चतुर्थ्याम् उपरि पञ्चम्यां शुभतिथोः अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकस्य अखिलभुवन स्वस्तिस्थिति तिरोभाव सुब्रह्मण्य स्वामिनाः अनुग्रह प्रसादबलसिद्ध्यर्थम् अस्मिन् आलयस्य अनुष्ठीयमानदिन संवत्सराभिषेकदिन महामङ्गल महाहोमाख्य महाभिषेक कार्यार्थ एकदक्षिण परिगन्धानां तद्दोष परिहार।